வீட்டில் யாராவது இருக்கீங்களா சொல்லுங்க அண்ணா என்ன வேணும் தம்பி நாங்கள் ஒரு ஏழை அமைப்பிலேருந்து வாரம் தம்பி ஒரு ஏழு வயது சிறுமிக்கு இருதய சத்திர சிகிச்சை ஒன்று பண்ணணும் தம்பி உங்களால் ஏழு மண்டை உதவி பண்ணுங்க தம்பி கொஞ்சம் பணம் தேவைப்படுது தம்பி நில்லுங்க அண்ணா கொஞ்சம் பாருங்க அந்த பிள்ளை எப்படியாவது காப்பாத்திருங்கண்ணா பாவம் அண்ணா அண்ணா அந்த பிள்ளைக்காக நான் பிரார்த்தனை பண்றேன் அண்ணா போய் வாங்க அண்ணா ரொம்ப நன்றி தம்பி நாங்க போய் வரோம் சரியா அண்ணா சொல்லுங்க தம்பி என்ன அண்ணா இந்த காசு எல்லாம் கொடுத்துட்டே அந்த காசு எல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்த காசு அண்ணா ஏன் அண்ணா கொடுத்தீங்க இல்ல தம்பி ஒரு பிள்ளைக்கு இதே மாத்தணுமா தம்பி